புதிய போக்குவரத்து சட்டத்தை அறிமுகம் செய்தது துபாய் அரசாங்கம். குற்றமிழைப்பவர்களின் வாகனங்கள் முப்பது நாட்கள் வரை பறிமுதல்.
ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் ரமணி. துபாயில் வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா பதினாலு போக்குவரத்து குற்றங்களுக்கு முப்பது நாட்கள் வரை வாகனங்களை பறிமுதல் செய்கிறதுக்கான புதிய சட்டம் வந்து வந்திருக்கு. துபாயில் சாலை பாதுகாப்பை மேம்படுத்தும் முயற்சிகளில் ஒரு பகுதியாக போக்குவரத்து சட்டம் கடுமையாக்கப்பட்டு வருது. அந்த வகையில் இப்போது வாகனம் ஓட்டும்போது மொபைல் ஃபோனை பாவிச்சாலோ அல்லது டெயில்கேட் செய்தால் மற்றும் திடீர் திசை திருப்பல் போன்ற போக்குவரத்து குற்றங்களுக்கு முப்பது நாட்களை வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும்னு துபாய் காவல்துறை அறிவித்துள்ளது. அமீரகத்தின் பெடரல் போக்குவரத்து சட்டம் வந்து இந்த குற்றங்களுக்கு நானூறு முதல் ஆயிரம் திராம் வரை அபராதமும் நான்கு பிளாக் பாயிண்ட்ஸுகளும் விதிக்கப்படும். இந்த புதிய திருத்தத்தின் மூலம் துபாயில் முப்பது நாட்களுக்கு வாகனம் பறிமுதல் செய்யப்படும் என்பது கூடுதல் தண்டனையாக விதிக்கப்படும்னு தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனம் ஓட்டும்போது மொபைல் பயன்படுத்துவது என்பது கவனத்தை சிதறடித்தல் என வரையறுக்கப்பட்டுள்ளது. சாலையில் பிற உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அல்லது போக்குவரத்து பாதுகாப்புக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் விதத்தில் திடீர்னு வாகனத்தை திருப்புவது, முன்னால் உள்ள வாகனத்திலிருந்து போதுமான பாதுகாப்பு தூரத்தை விட்டு செல்லாது ஆகியவை முப்பது நாள் வரை வாகனங்களை பறிமுதலுக்கு வழிவகுக்குன்னு கூறப்பட்டுள்ளது. ஒரு கனரக வாகனம் அதே மாதிரி பாத ஒழுக்கத்தை கடைபிடிக்க தவறுனா அதே கூடுதல் அபராதம் பொருந்துன்னு கூறியிருக்காங்க. அதே மாதிரி கீழே நான் கூறுற விதிமுறைகளை மீறும் பட்சத்தில் பதினாலு நாள் சிறை தண்டனை விதிக்கப்படணும் திருத்த சட்டம் குறிப்பிட்டிருக்கு. போக்குவரத்தை உறுதி செய்யாமல் சாலையில் நுழையிறது, பிறரது மற்றும் சொந்த உயிர் அல்லது உடைமை அல்லது போக்குவரத்து பாதுகாப்புக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் வாகனத்தை பின்னோக்கி நகர்த்துதல், லேன் சேஞ்ச் விதிகள் ஒழுங்காக பின்பற்றாமல் இருத்தல், காரணம் இல்லாமல் நடுரோட்டில் வாகனத்தை நிறுத்துவது, ஆபத்தான முறையில் வாகனங்களை முந்தி செல்லுதல், வாகனத்துக்கு தேவையான பாதுகாப்பு நிலைமைகள் இல்லாதது, அவசரமற்ற சூழ்நிலைகளில் சாலையின் ஓரத்தில் வாகனத்தை நிறுத்துகிறதும் ஓரத்திலிருந்து வாகனங்களை முந்தி செல்வதும், உரிமத்தகடு நம்பர் பிளேட் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல், ஒரு போக்குவரத்துக்கு இடையூறாக வாகனத்தை ஓட்டுதல், அனுமதியின்றி வாகனத்தின் நிறத்தை மாற்றம் செய்தல். இது போன்ற காரணங்களுக்காக இந்த விதிகளை மீறுறவங்களுக்கு வந்து பதினாலு நாள் சிறை தண்டனையும் விதிக்கலான்னு புதிய சட்டம் வந்து கூறுது. அதே மாதிரி கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல் மற்றும் சிவப்பு விளக்க குதித்தல் ஆகியும் இந்த விதிகளில் அடங்கும். எனவே வீவர்ஸ், இனிமேல் துபாயில் வாகனம் ஓட்டும்போது மிகவும் கவனமாக வாகனத்தை ஓட்டுங்க. அபராதத்திலிருந்து தப்பிங்க. இது போன்ற பதிவுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம U N R சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து சைன் ஆஃப் செய்வது நான் உங்கள் நண்பன் ரமணி.